திடீர்னு போகிறப்போ ஒரு அராஜகம் பண்ணிட்டு போகிறாங்க, ஒன்றும் பண்ண முடியல. இத்தனை பண்ணுறதெல்லாம் சின்ன சின்ன பசங்க தான்.
ஏழைக்கு ஒரு சட்டம், பணக்காரனுக்கு ஒரு சட்டம். ஏழைக்கு வந்து தண்டிப்பான், பணக்காரன் தண்டிக்க மாட்டான்.
அது annamalaiக்கு கிடைச்ச ஒரு annamalai அண்ட் bjpயோட ஒரு தொடர் முயற்சிகளுக்கான வெற்றி அது.
முன்னோட கொஞ்சம் இதாதாம்மா இருக்கு. ஏன்னா இப்பெல்லாம் பார்த்தா பயமா இருக்கு வெளியில.
நல்லா தான்டா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா வந்து ஒரு சில நேரத்துல எப்படி சொல்றதுன்னு தெரியல.
தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சுத்தமா சீர்கெட்டு இருக்குங்க. சுத்தமா ஒரு இதுவே இல்லை. எல்லாருடைய தப்பு தான். அரசாங்கம் தப்பும் இருக்கு, மக்கள் தப்பும் இருக்கு. ஒரு கட்டே இல்லை, கட்டுக்கே அடங்கல. இஷ்டத்துக்கு எங்க பார்த்தாலும் அராஜகமா இருந்துட்டே இருக்கு. கட்டுல கொண்டு வரணும். ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா கண்டிப்பா அது ஒரு கட்டுக்கோப்பா இருந்தாதான் நல்லா இருக்கும். அது இப்ப இல்ல, கொஞ்ச நாளாவே ரொம்ப மோசமா இருக்கு நிலவரம். அரசாங்கமும் அதை ஒரு பொறுப்பு எடுத்துக்க தான் வேணும். போலீஸும் கொஞ்சம் இரும்பு கரம் கொண்டு அடக்கணும். அது அவங்க பண்றது இல்ல, கொஞ்சம் ஃப்ரீயா விட்டுறாங்க. அதனால இவங்க ரொம்ப தலைவிரிச்சு ஆடுறாங்க.
தமிழ்நாட்டில் வந்து சட்ட ஒழுங்கு வந்து ரொம்ப மோசமாக இருக்கிற மாதிரி இல்லை, எப்பயும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இது வந்து இந்த கொலையெல்லாம் நடக்கிறது வந்து எல்லா ஆட்சியிலுமே நடக்கிறது தான். அது வந்து அதனால இது ஒரு பிரச்சனை கிடையாது. செத்து போகிறது யார் சாவுறா? ரவுடி பையன் தான் சாவுறான்.
கட்சி தலைவர்களே கொல்றாங்க.
ஆமாங்க, அது அவன் முன்னால் யாரு? இதுக்கு முன்னாடி உள்ளவன் யாரு? அவன் ரவுடி தான். ரவுடியை தானே கொல்றாங்க, சாதாரண இல்லை. இதை வந்து நம்ம ஒரு பெருசாக ஆக்கிக்கூடாது.
இன்னைக்கு வந்து ஒரு தலைவருக்கு நடக்குது அப்படின்னா நாளைக்கு மக்களுக்கு நடக்கும் இல்லையா?
மக்களுக்கு நடக்கும்னா மக்களும் தலைவரும் ஒன்றும் கிடையாது, புரியுதுங்களா? மக்கள் வந்து எத்தனையோ ரோட்டில் நடந்து போறாங்க, அவனை வந்து எந்த ஒரு ஆளும் வெட்டுறது இல்லை. இன்னைக்கு அவன் ஏற்கனவே அவன் எவன் தப்பு பண்ணியிருக்கானோ அந்த அவனுக்கு தான் இன்னைக்கு வந்து திட்டம் போட்டு அடிக்கிறாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துல வந்து நிறைய இடத்துல நடக்குது இல்லைங்கிறது.
என்ன
அவன் முன்னால் என்ன செஞ்சானோ, ஒரு ஏற்கனவே பழமொழி இருக்கு, கத்தி எடுத்தவன் கத்தியால தான் போவான்னு. அதே மாதிரி செத்து போறது வந்து ரவுடி தான். இந்த ரவுடியை வந்து சில கட்சி வந்து ஆதரிக்கிறாங்க, ஆதரிக்கவே கூடாது. எத்தனையோ ரவுடிங்க இருக்காங்க. அந்த ரவுடிங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஓவரா ஆயிட்டு இருக்கிறனால ரவுடிங்கள் இன்னைக்கு ரவுடிகள் ஒரு கொஞ்சம் குறைஞ்சாதான் கொஞ்சம் பிரச்சனை இது இருக்கும். ஏழைக்கு ஒரு சட்டம், பணக்காரனுக்கு ஒரு சட்டம். ஏழைக்கு வந்து தண்டிப்பான், பணக்காரன் தண்டிக்க மாட்டான்.
முன்ன மாரி இல்லை. இப்போ ரொம்ப கொஞ்சம் ரவுடிசம் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. காவல்துறை வந்து கொஞ்சம் அதில் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. அவங்களே பயப்படுறாங்க இப்போ காவல்துறையை. ஏதாவது யாராவது ஒருத்தர் பிடிச்சாலும் அவங்க பெரிய ஆள் பையனாக இருக்கிறாங்க, பெரிய ஆளுடைய அதிகாரத்தில் இருக்கிறாங்க. ஒரு சாதாரண ஒரு லேடிஸ் மினிமம் நடந்து போக முடியல. சின்ன பசங்க போல கூட இன்னைக்கு வந்து நிறைய கஞ்சா குடி அதில் இருக்கிறாங்க. அதனால் வந்து யாரையும் நம்பி போகல. நம்ம சாதாரண ஒருத்தர் போய் தட்டியும் கேட்க முடியல. அவன் கையில் என்ன இருக்குன்னு தெரியல. ஆயுதம் திடீர்னு பார்த்தா கத்தி தூக்கி எதனா பண்ணுறான். அதெல்லாம் கம்முன்னு போக வேண்டியதாக இருக்குது.
எப்பவுமே பார்த்தோன்னா சட்டம் ஒழுங்குன்றது இன் ஜென்ரல் ஒரு மோசமாக தான் இருந்திருக்கு.
ஆரம்பத்துல இருந்தே இப்போ மோசமா இருக்குன்னு சொல்றது தப்பு. ஒரு சில மர்டர், இந்த மாதிரி மர்டர்ஸ், இந்த இது எல்லாமே எல்லா ஆட்சியிலும் நடக்கிறது தான். இல்ல, தேசிய கட்சி தலைவர் கொண்டிருக்காரு அப்படின்னு சொன்னா, இப்ப நான் இந்த நாட்டுல பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டரே அசாசினேட் பண்ணிருக்காங்க. பட் இந்த இது ஒரு இந்த தலைவர் கொண்டதுன்றது இது ஒரு என்ன இந்த விஷயம் தான். சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்ற விஷயம் தான். கரெக்டா சொல்லணும்னா முன்ன இருக்கிற, நீங்க சொன்ன மாதிரி முன்ன இருக்கிற கணக்கெடுப்பை விட இப்போ கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குன்னா சட்டம் ஒழுங்கு கொஞ்சம் சரியில்லைன்னு தான் சொல்ல முடியும்.
சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்குது. இந்தியாவில் மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது சின்ன சின்ன சம்பவம் ஏதாவது இருக்கலாம் ஒழிச்சு சட்டம் ஒழுங்கை பொறுத்தவரை ரொம்ப நல்லாவே இருக்குது. தொழிலையும் இந்தியாவில் நம்பர் 1ஆக இருக்குது. இந்த ஸ்டாலின் ஆட்சி அடிச்சுக்கிறத வேறு ஆளே இல்லை.
ரோட்டில் சாதாரண ஒரு இது நடந்து போக சொல்ல உயின்னு கத்திட்டு போகிறது, திடீர்னு போகிறப்போ ஒரு அராஜகம் பண்ணிட்டு போகிறாங்க. ஒன்றும் பண்ண முடியல. இத்தனை பண்ணுறதெல்லாம் சின்ன சின்ன பசங்க தான், பெரிய ஆளுங்களே கிடையாது. சின்ன சின்ன பசங்க தான் பண்ணுறாங்க. அவங்க வந்து முன்ன இருந்த ஒரு பயம் இப்போ இல்லை. போலீஸ்கார மேலேயோ ஒரு அதிகாரி மேலேயோ அந்த பயம் இப்போ இல்லை. முன்ன மாரி முன்னெல்லாம் ஒரு பயம் இருக்கும், ஐயோ நம்ம கத்தின்னு போனால் அந்த இடத்துல நின்று மடக்குவாங்க, அடிப்பாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க. இப்போ அந்த பயமே கிடையாது. பயம் ஃபுல்லாக கிடையாது. இந்த டீ கடையில் போய் பாருங்க, ஒரு 4 பசங்க வச்சு சிகரெட் வச்சிங்கன்னா சிகரெட்டா கஞ்சாவா அது என்னன்னு தெரியல, அதை வச்சு ஒரு அமங்கலம் பண்ணுறாங்க. ஒரு லேடிஸ் ஃப்ரீயாக வந்து இந்த மொழியெல்லாம் நடந்து போக முடியல.
சட்டம் ஒழுங்கு வந்து இந்த ஏரியாவில் எங்களுக்கு, நாங்கள் வியாபாரி, சட்டம் ஒழுங்கு எங்கள் ஏரியாவில் கரெக்டாக இருக்குது. ஆனால் வெளியில் நடக்கிறது கொஞ்சம் இதாக மோசமாக தான் இருக்குன்னு கேள்விப்படுறோம் நியூஸில் பார்க்கும்போது. இங்கே இந்த ஏரியாவில் பார்க்கும்போது சட்டம் ஒழுங்கு கரெக்டாக தான் இருக்குது. கள்ளசாராயன்றது வந்து நார்மலாக வந்து இந்த குடிக்கிறதே நிறுத்தலாம் ஃபர்ஸ்ட்டு, இல்லாட்டி ஒரு ஒழுக்கம் சொல்லி கொடுக்கலாம்.
நல்லா தான்டா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா வந்து ஒரு சில நேரத்துல எப்படி சொல்றதுன்னு தெரியல. எங்க ஆட்சியை பொறுத்தவரை நல்லா இருக்கும்பா, நல்ல ஆட்சி தான் நம்மளுது. சரியா? நான் வந்து ஒரு பொறுப்புல இருக்கிறேன்னு பேசல, நம்ம ஆட்சி நல்லா இருக்கு. நம்ம ஏதாவது ஒண்ணு சொன்னா கூட உடனே பாக்குறாங்க. அதை பத்தி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
முன்ன மாதிரியே இருக்கு, மாறலை. It's continue the same as it was, no change. என்ன கேட்டால் பப்ளிக் தான் பொறுப்பு. Public are choosing the parties, so they should be careful in choosing the parties.
சட்டம் ஒழுங்கு வந்து இப்போதைக்கு இந்த டைம்ல வந்து கொஞ்சம் சரியில்லாத மாதிரி தோணுது.
எந்தெந்த விஷயங்கள்னா?
எந்தெந்த விஷயம்லாம் இப்போ அடிக்கடி நிறையா வந்து தெஃப்ட் ஆகுது, மர்டர் ஆகுது. ஸோ வந்து அந்த மாதிரி அதிகமாக நாளுக்கு நாள் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது.
இதெல்லாம் யாரு சரி செய்யணும்னு நினைக்கிறீங்க?
இது வந்து மக்களும் வந்து கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணணும், கவர்மெண்ட்டும் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணணும். ஸோ எல்லாமே போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு எல்லாமே இருக்கணும் கரெக்டாக. மக்கள் வந்து கொஞ்சம் வேலை வாய்ப்பு அதெல்லாம் இல்லாதனால வந்து இந்த மாதிரி கொஞ்சம் இல்லீகல்லாம் ஆக்ட் பண்ணுறாங்க. ஒயின் ஷாப்பு அந்த மாதிரிலாம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். சிட்டிலெல்லாம் அது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா ஓரளவுக்கு.
மிக மோசமாக இருக்கிறது.
ஆனால் இன்று மட்டும் மோசம் இல்லை. அது 60 வருஷமாக இப்படித்தான் இருக்கிறது. என்றைக்கு திமுக ஆட்சிக்கு வந்ததோ, ஆட்சி பொறுப்புக்கு வந்ததோ அன்றிலிருந்து இப்படித்தான் இருக்கிறது. எம்ஜிஆர் ஆட்சி காலம் ஒரு 10 வருடங்கள் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் ஜெயலலிதா ஆட்சி காலத்திலும் இதே மாதிரி மோசமாக தான் இருந்தது. இப்ப திமுக ஆட்சி காலத்திலும் அப்படிதான் மோசமாக தான் இருக்கிறது. போலீஸ் துறையை அவர்கள் தன்னுடைய ஏவல் துறையாக தான் வைத்திருக்கிறார்கள். எம்ஜிஆர் ஆட்சி காலம் 10 வருஷங்கள் தவிர, மறுபடியும் குறிப்பிடுகிறேன், அந்த 10 வருடங்கள் தான் அதிமுகவில் நல்லா இருந்தது ஆட்சி காலம். பாக்கி எல்லா காலத்திலும் அதிமுகவிலும் முழுக்க முழுக்க ஏவல் துறையாக தான் உபயோகப்படுத்தப்பட்டது அந்த துறை.
நார்மலா வந்து இந்த பாக்கெல்லாம் அதிகமாகி போச்சு. பான் பிராக்கு, ஆன்ஸு, கெஞ்சா. இப்போ இந்த பிள்ளைங்க கெட்டு போறாங்க இல்லையா, சின்ன சின்ன பிள்ளைங்களா இருக்குதுங்க. அதையே வந்து கொஞ்சம் கழிச்சு தள்ளனா நல்லா இருக்கும். ஸ்டே நல்லா பார்த்துக்கிட்டு பேசினா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனா செக் பண்றது நல்லது. நார்மலா என்னுடைய ஆசை அதுதான், குழந்தைங்க கெட்டு போக கூடாது. சின்ன சின்ன பிள்ளைங்க கூட தண்ணி அடிக்குது பாத்தீங்களா இப்போ. எதனால? நாம இன்னும் ஒரு 10 இடத்துல கடை திறக்கிறதுனால தானே. அந்த கடை இல்லாம இருந்தா எடுத்துட்டா நல்லா இருக்கும். ஆனா எடுக்கணும்ன்றோம், ஆனா அதனாலதான் எங்களுக்கு இதுன்றாங்க. சரி அப்படின்னா கூட ரொம்ப இருக்க வேண்டாமே, எங்கேயோ ஒண்ணு இருக்கலாம். ரேட்டு யாருன்னா கூட சந்து பந்துல விக்கிறாங்களே, அவங்க எடுத்துட்டேன்னு நினைச்சா கூட இது இப்ப முள்ளுவெளியில சந்துல பேக்கெட்ல போட்டு விக்கிறது குழந்தைங்க கெட்டு போகுது.
காலங்கள் வந்து எவ்வளோ முன்னேறிக்கிட்டு இருக்கு, இன்னும் வந்து அந்த பழைய நிலைமையில இருக்காங்க. அதுக்கு வந்து பேக் ஏதோ சப்போர்ட் இருக்கிறனால தான் அந்த மாதிரி ஆகுது தவிர மற்றபடி நம்ம வந்து யாரையும் வந்து இதில் குறை சொல்றதுக்கு இல்லை. ஒரு சமூகத்தில் வந்து ஒரு சிலர்னால வந்து அது நடந்துக்கிட்டு இருக்குது. அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம்.
இது வந்து காவல்துறையோட தவறா இல்ல அரசுடைய தவறா?
ஆட்சியாளர் தவறு, காவல்துறை தவறு கிடையாது.
இது எப்படி சரி செய்யலாம்னு நினைக்கிறீங்க?
இது எப்படி சரி செய்யலாம்னாக்க, இது மட்டும் காவல்துறை மட்டும் அவங்க வெர்டிகலா ஸ்பிளிட் பண்ணல. அவங்க தமிழ்நாட்டுல இருக்க கார்பரேட்டையும் dmk ஏடிஎம்கேன்னு ஸ்பிளிட் பண்ணியிருக்காங்க. ஜேர்னலிசத்தையும் வந்து வெர்டிகலா ஸ்பிளிட் பண்ணியிருக்காங்க, ஏடிஎம்கே dmkன்னு. இங்க எல்லாமே பாத்தீங்கன்னா dmk ஏடிஎம்கே சார்ந்து தான் இருக்கணுங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பு உருவாக்கியிருக்காங்க இங்க. அது ஆனா அப்படி கிடையாது. ஆக்சுவலி அது உருவாக்கியிருக்காங்க, அது மக்கள் தான் உடைக்கணும். இப்ப போன எலெக்ஷன்ல வந்து ஒரு 80 தொகுதியில வந்து bjp வந்து 2வது இடம் வந்திருக்கு அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல. அது annamalaiக்கு கிடைச்ச ஒரு annamalai அண்ட் bjpயோட ஒரு தொடர் முயற்சிகளுக்கான வெற்றி. அது அது கண்டினியூ ஆகணும். 80ங்கிறது 160 200 தொகுதிக்கு 2வது இடமோ இல்லை முதல் இடமோ வந்து அதுக்கான மாற்றத்தை உருவாக்க வேண்டும்.
தமிழக அரசு முதல்வர் தான் இதெல்லாம் பப்ளிக் மேலே நல்ல ஒரு முக்கியத்துவம் எடுத்து செய்யணும். வந்து பார்க்கணும் எல்லா இடத்துலையும் வந்து எப்படிலாம் இருக்குது. முன்ன இருந்த போலீஸ் பாதுகாப்பு, இப்போ இருக்கிற போலீஸ் பாதுகாப்பு அதெல்லாம் கிடையாது. இப்போலாம் வந்து அங்கங்கே பாருங்க, போலீஸ் அந்த நடமாட்டமே இல்லை. வண்டிங்க அங்கங்கே அது முன்ன வண்டிங்க அங்கங்கே நிற்கும், நல்லா பண்ணுவாங்க போலீஸ்காரங்க. அவங்களை கண்டா பயம் இருக்கும், அந்த பயம் இல்லை. அரசியல்வாதிங்க மாதிரி பெரிய பெரிய ஆளுங்க, ஏன்னா பிடிச்ச மாதிரி டக்குன்னு வெளியே வந்துடுறாங்க. அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் இருக்குது. இந்த கட்சி இருக்குது சப்போர்ட், அந்த கட்சி இருக்குது சப்போர்ட், அந்த கட்சியில் ஒரு பையன், இந்த கட்சி பையனா, அது பொதுமக்கள் ஒன்றும் பண்ண முடியல, அதிகாரிகளும் ஒன்றும் பண்ண முடியல. இதுக்கெல்லாம் வந்து மேல் இடத்துல வந்து நல்ல ஒரு முடிவு எடுக்கணும், அவ்வளோதான். அவங்க எடுத்தாங்கன்னா கரெக்டாக நடக்கும். இருக்குன்னு வராங்க, இல்லை டீசெண்டாக வராங்க, பார்த்தா பையில் ஒரு பொருளை போயிட்டே இருக்கிறாங்க. அவங்க நல்லவனா கெட்டவனா என்னன்னு தெரியல. அது முன்னமே நடந்தும் போக முடியல. நல்லா டீசெண்டாக பக்காவாக வராங்க, செயின் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் மேல் இடத்துல ஐயா அவர் எதனா பண்ணாரா இருந்தால் போலீஸ் பவர் கொடுத்தா தான், அவங்க ஸ்டெப் எடுத்தால் தான் இந்த வாலிப பசங்களாம் வர்றதெல்லாம் வாலிப பசங்க தான்.
மேடம், சட்டம் ஒழுங்கு வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஆட்சி ரீதியாக நம்ம பேசாத ஒரு பொதுவாக ஒரு பொதுமை அடிப்படையில் பேச போனோம்னா வந்து சட்டம் ஒழுங்கு என்ன வந்து நம்ம டெவலப் பண்றது ரொம்ப கட்டாயம் மேடம்.
என்ன கேட்டீங்கன்னா, இப்போ சினாரியோல இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா amstrong கொலை வழக்குல வந்து நிறைய வந்து சட்ட ஒழுங்கு வந்து அப்படியே வந்து தலை வச்சுட்டு தான் இருக்கு. ஈவன் நிறைய ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் ஈவன் கொஞ்சம் நைட் டைம்ல முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரோந்து பணிகள் போலீஸ்காரங்கெல்லாம் வந்து நிறைய ரோந்து பணிகள் நல்லா இருந்தாங்க. இப்போ அட் the same times இருக்காங்க. ஒரு சில இன்டெப்தா இன்னும் கொஞ்சம் போனா இன்னும் இன்னும் நல்லா பெட்டரா இருக்கும் மேடம்.
முன்னையோட கொஞ்சம் இதாதாம்மா இருக்கு. ஏன்னா இப்பெல்லாம் பார்த்தா பயமா இருக்கு. வெளியில அவங்கங்க கொலை இது அது இதுன்னு என்னென்னமோ நடக்குது. ஆனா ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு இதெல்லாம் பார்க்கறதுக்கு. இப்போ இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஆட்சியில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் நல்லா ஃபோர்ஸா இந்த மாதிரி எல்லாம் வந்து அரசியல்வாதிகளுக்கே இதா இருக்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. அதான் அவங்களுக்கே இதா இருக்கனால நமக்கு நம்மளாம் வந்து அவங்களோட ரொம்ப பாதுகாப்பு ரொம்ப கம்மி. இப்போ அவங்க வந்து இன்னும் பாதுகாப்பா இருக்க வேண்டிய மாதிரி இருக்கு. ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு இதெல்லாம் பார்க்கறதுக்கு எனக்கு.
காவல்துறை ஆட்சி அதை கம்பேர் பண்ண பார்த்து வந்து எங்க ஆட்சி இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் போடலாம் காவல்துறை மேல. பட் காவல்துறையும் பாத்தீங்கன்னா அட் சேம் டைம் பண்றாங்க. பட் காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து போலீஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் இன்னும் அவங்களுக்கு ஃபோர்ஸ் அதிகமா கொடுக்கலாம். இன்னும் ஃபோர்ஸ் அதிகமா கொடுத்தா அவங்களும் ஃபுல் ஃபிளட்ஜா வந்து இறங்கி வந்து அவங்க ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. ஐ மீன் நைட்ல நைட் ரவுண்ட்ஸ் சொல்ல வரேன். நைட் ரவுண்ட்ஸ் அதிகமா இருந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து கிரைம் ரேட்ல வந்து குறைய ஆரம்பிக்கும்.